அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பிரமுகர்களின் நேரத்தை கவனத்தில் கொண்டு ஒரே ஒரு மாணவர் மாத்திரம் ஒரு 5 நிமிடம் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் உரையாற்றுவார். அப்துல் ரஹ்மான் அவர்கள் ஒரு 5 நிமிடம் நம் முன்னோர்கள் செய்த தியாகத்தை பற்றி பேசுவார்கள். அதற்கு பிறகு நம்முடைய அண்ணன் எம்எல்ஏ அவர்கள் கொடியை குறித்து இதனுடைய சிறப்பை பற்றி பேசுவார்கள். அதற்கு பிறகு நிர்வாக சபையில் அங்கத்தில் யாராவது ஒருவர் இன்ஷா அல்லாஹ் நன்றி சொல்வார்கள். அதோடு இந்த விழா
ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد. وجاهدوا في أمان الله في سبيل الله بأموالهم وأنفسهم أولئك هم الصادقون. தங்களுடைய பொருட்களை கொண்டு தம் உயிர்களை கொண்டு அறப்போர் புரிந்தார்களே அவர்கள் உண்மையானவர்கள், சுதந்திரத்திற்காக போராடியவர்கள். ஆதம் ராவுத்தரின் மகன் Mohamed சாலி, சென்னை ராயபுரம் அப்துல் காதரின் மகன் அப்துல் அசீஸ், சென்னை ஜார்ஜ் டவுன் அப்துல் லத்தீபின் மகன் வளையல் வியாபாரியுமான லத்தீபும், ராமநாதபுரம் மாவட்டம் ராமச்சந்திரபுரத்தை சார்ந்த காதர் மஸ்தான் அவர்களும், பண்ருட்டி Mohamed ஹுசைனும் நீல் சிலை உடைப்பு போரில் பங்கேற்று சிறை தண்டனைக்குள்ளானவர்கள். ஏன் நீல் சிலை உடைப்பு? நீலன் என்பவர் 1857 புரட்சியை ஒடுக்கிட்ட லார்டு கானிங் ஐரோப்பிய துருப்புகளை இங்கிலாந்திலிருந்து வரவழைத்ததோடு பாம்பே, ரங்கூன், சென்னை முதலிய இடங்களிலிருந்தும் துருப்புகளை வர செய்தார். நீலன் தலைமையில் சென்னையிலிருந்து துருப்புகள் ஜூன் மாதம் காசிக்கு வந்தனர். இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்தனர். ஆங்கிலேயர்கள் எதிர்ப்பை அடக்கி ஒழுங்கை நிலைநிறுத்த பணியில் நீலன் ஈடுபட்டார். விவசாயிகளை கொல்லுவது, தூக்கிடுவது போன்ற காரியங்களில் ஈடுபட்டார். இதனால் விவசாயிகள், பிராமணர்கள், எவ்வித தீங்கும் செய்யாத முஸ்லிம்கள், கை குழந்தைகள், பெண்கள், கிழவர்கள், குருடர்கள், நகர முடியாத கிழவர்கள், ஒருவர் கூட தப்பியோட முடியாத நிலைமைக்கு கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டது. கே. மாலிசன் போன்ற ஆங்கில சரித்திர ஆசிரியர்கள் எழுதினார்கள். இவ்வளவு தியாகத்தை பிறகு சுதந்திரம் கிடைத்தது. இந்திய மக்கள் சுதந்திரமாக வாழ 1947 ஆகஸ்ட் 25 அன்று பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர் தலைமையில் அரசமைப்பு சட்டம் குழுவால் டிராப்டிங் கமிட்டி அமைக்கப்பட்டது. இன்றைக்கு சுதந்திர நிலை எப்படி உள்ளது என்று நாட்டு மக்களாகிய நாம் சிந்திக்க வேண்டும். சிந்திப்போமா?
இன்ஷா அல்லாஹ்.
வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் என்னுடைய 76வது 79வது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். நீலம் பற்றி சகோதரர் ரஹீம் அருமையாக சொன்னார். உண்மையிலே ரொம்ப அவருடைய செயல்பாடு ரொம்ப அற்புதமாக இருந்தது. வரலாற்று ஆய்வாளர்கள், ஆங்கில ஆசிரியர்களே சொல்வார்கள், நீலம் செயல்பாடை எழுதுவது அதை எழுதாமல் இருப்பதே மிகவும் சிறந்தது என்று ஆங்கில ஆசிரியர்களே அதை வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுவார்கள். இந்த அளவுக்கு ரொம்ப கடுமையாக இருந்தது. இதை பார்த்து தாங்க முடியாமல் டெல்லி பாதுஷாவுக்கு துணையாக இருந்த மௌலவி லியாக்கத் அலி அவர்கள் அவருக்கு எதிர்ப்புறமாக செயல்பட ஆரம்பித்தார். அதன் காரணத்தினால் ஆங்கிலேயர்கள் அவரை சிறைப்பிடித்தார்கள். சிறைப்பிடித்தது மாத்திரமல்லாமல் உடம்பையெல்லாம் கட்டி போட்டு ரொம்ப கஷ்டத்திற்கு ஆளாக்கினார்கள். லியாக்கத் அலி மௌலவி என்பவர் மூச்சை உள்ளடக்கி அந்த சிறையினுடைய விலங்கை உடைத்தார். உடைத்ததை பார்த்த உடனே ஆங்கிலேயர்கள் கொதித்தெழுந்து அவரை மீண்டும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பிடித்து மூளையை சிதறடிக்க செய்து அவரை கொண்டார்கள். இந்த அளவுக்கு தியாகத்திற்கு பின்னால் தான் நம் நாடு சுதந்திரம் அடைந்திருக்கிறது. இந்த சுதந்திரம் எல்லா நிலையிலும், எல்லா வேலைகளிலும், எல்லா நாடுகளிலும் எங்கெல்லாம் இந்தியர்கள் இருக்கிறார்களோ சுதந்திர காற்றை சுதந்திரமாக சுவாசிக்க வல்லவன் அல்லாஹ் இறைவன் நம் எல்லோரும் அருள்புரிவானாக என்ற நல்ல வார்த்தைகளோடு நம்முடைய மதரசா பணிமா அவர்கள் நன்றி உரையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்வு நிறைவு.
ஆமீன்.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நிறைய பிஸி ஷெட்யூலுக்கு மத்தியில, நேரமின்மைக்கு மத்தியில நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பள்ளிவாசலினுடைய கொடியேற்றுதலை வருடா வருடம் முதல் தேவையாக வைத்திருக்கிறார்கள். அருமை சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், அவருடைய நிலை எப்படி என்று தெரியும். ஆட்டோ ஸ்டாண்ட் ஆரம்பித்து ஆட்சியர் அலுவலகம் வரை எம்எல்ஏக்கள் செல்ல வேண்டும். அப்படி இருக்க நிலையில் பள்ளிவாசலுக்கு வந்து கொடியேற்ற மாணவர்களோடு ஜமாத்தார்களோடு கலந்து கொண்டமைக்காக மனதார வக்ஃப் நிர்வாக சபை சார்பாக முழு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள், ஜமாத்தார்கள் அனைவருக்கும் முழுமையான நன்றியை வக்ஃப் நிர்வாக சபை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஒரு மனதிற்கு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஒவ்வொரு ஆண்டும் எனக்கு தெரிந்தவரை சமூக சேவராக இருக்கும்போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினரான பிறகு நான் முதலில் எங்கே வந்து கொடியேற்றுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள் என்றால் இஸ்லாமிய வாலிபர் சங்கம், அடுத்தது பள்ளிவாசல், அதற்கப்புறம் ஆட்டோ ஸ்டாண்டு அப்படின்னு நம்ம நண்பர்கள்லாம் எங்கெங்கெல்லாம் நம்ம சுதந்திர காற்றை சுவாசிக்கிறார்களோ அவங்களுடைய ஆசைக்கு இணங்க நானும் நிச்சயமாக ஒரு கரெக்டான சரியான நேரத்தில் போய் அவர்களிடம் அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடியுள்ளேன். கடவுள் எனக்கு கொடுத்த வாய்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் நம்ம பள்ளியும் இஸ்லாமிய சங்கத்தில் தான் என்னுடைய அத்தனை பயணங்களும் தொடரும். அது இந்த ஆண்டு மட்டுமல்ல, தொடர்ந்து என் ஆயுள் உள்ளவரை அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சுதந்திர காற்றை சுவாசிக்கிறதுக்கு இன்னைக்கு காரணம் அப்படின்னா, நாட்டில் இந்தியர்கள் அப்படின் போது நம்ம இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் அனைத்து சமூகத்தினரும் சேர்ந்து போராடி பெற்ற சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை பேணி காக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் உள்ளோம். கிட்டத்தட்ட 79 ஆண்டுகள் கடந்தாலும் இன்னும் நாம் முழுமையாக சுதந்திரம் அடைந்தோமா என்றால் எனக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்கும். நிச்சயமாக அது இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் அது முழு சுதந்திரமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன்
இன்ஷா அல்லாஹ்.
இந்த சுதந்திர நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அடுத்த ஆண்டு எனக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் தான். நானும் அங்கே இருக்கிறேன் இஸ்லாம் வாலிபர் சங்கம். போன வருடமே கடந்த 2 வருடமாக நாங்கள் என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னா, அந்த கட்டிடத்தை சீரமைத்து ஒரு அந்த இஸ்லாம் வாலிபர் சங்கத்துக்கு ஒரு வருமானத்தை ஈட்டுத் தரக்கூடிய வகையில் அந்த கட்டிடங்களை புனரமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அது என்ன காரணத்தினாலும் கடந்த 2 ஆண்டுகளாக தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. போன ஆண்டும் சொன்னோம். ஆனால் இந்த ஆண்டு உறுதியாக நீங்கள் அதற்கான தொடக்கத்தை மட்டும் ஆரம்பிங்கள். எப்படி அதாவது தொடக்கம் தான் வந்து வேண்டாமா, எவ்வளோ பொருள் செலவாகும், இந்த மாதிரி சில யோசனைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நீங்கள் அதை முதலில் பழைய கட்டிடத்தை அகற்றிவிட்டு ஒரு சின்ன ஒரு பூஜை மட்டும் நீங்கள் அதாவது ஒரு துவா செய்து நீங்கள் ஆரம்பிங்கள். அது நிச்சயமாக அடுத்த சுதந்திர தினத்துக்குள் அந்த குடியேற்றத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். நாங்கள் இருக்கிறோம், தைரியமாக ஆரம்பிங்கள்.
ஆமீன்.
உங்களோடு நாங்கள் இருக்கிறனால் நிச்சயமாக அந்த இஸ்லாம் வாலிபர் சங்கம் அடுத்த ஆண்டு அது டிஆர் பட்டினத்தில் ஒரு அடையாளம். டிஆர் பட்டினம் உள்ள வரும்போது எப்பொழுதும் நான் சிறு வயதில் பார்க்கக்கூடிய ஒரு அடையாளமாக உள்ள இஸ்லாம் வாலிபர் சங்கம் இன்னும் சீர் சிறப்போடு கட்டி கட்டி முடிக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய அண்ணன் அவர்கள் கொடியேற்றி வைப்பார்கள். நாம் எல்லோரும் அவருக்கு உறுதுணையாக நின்று தேசிய கீதம் பாடி ஆனந்தப்படுத்துவோம்.
வாங்க, line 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 line.
அண்ணன் சொன்ன மாதிரி வரக்கூடிய காலகட்டத்தில் சங்கத்திற்கு இன்ஷா அல்லாஹ் தோன்றுவோம். அந்த சங்க கட்டடத்தை தோற்றத்திற்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நீதி 1000 ரூபாய் இன்ஷா அல்லாஹ்.
அப்படியே ஃபார்மே லைன்மா ஸ்டூடெண்ட்ஸ் வா, இங்க வா, அப்படியே வா, அப்படியே
நானா இப்படி நிறுத்தினீங்கன்னா பார்வையாக இருக்கும், வீடியோவுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஜி ஃபுல்லாக கவர்.
அதுக்கு தான் மேலே நிற்க சொன்னேன்.
Cock salute. Order. The national anthem. Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladhi Taranga. Tava Shubh Naame Jahe, Tava Shubh Ashish Mahe, Jahe Tava Jaya Gatha. Jana Gana Mangala Dayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Jaya He, Jaya He, Jaya He, Jaya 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 He.
நான் வச்சுக்கிறேன். Say thank you. நல்லா மேல வாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வாங்க.
இறங்கு, இறங்கு, இறங்கு.
நல்லா பேசினாரு.
மாஷா அல்லாஹ்.
பசங்களுக்கு, பசங்களுக்கு.
தாய்மணிக்கொடி, தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுது ஜெய் ஹிந்த். நம் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வாழ்ந்த கண்ணிய பூமி இது. தாய்மணிக்கொடி, தாய்மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த்.
பசங்களை எப்படி
பாய். பாய்.